சாலையில் சென்று கொண்டிருக்கும் போதே காரிலிருந்து இறங்கி இப்படி ஒரு ஆய்வா?
எங்க சார் ஏய் என்ன பண்றாரு? ஜம்பர் போடுங்க.
யூனிஃபார்ம் எங்கன்னு கேட்டதுக்கு அதிகாரி சொன்னது என்ன?
யூனிஃபார்ம் சாப்பிட்டு சட்டை தான் சார் போட்டுக்கிறாங்க. பேண்ட் தான் வேணும் சார். நீங்க எனக்கு எதுவுமே தெரியல.
நான் தான்ப்பா இபி மினிஸ்டர் அப்படின்னு சொன்ன உடனே சட்டென மாறிய அதிகாரியின் முகம்.
பேண்ட் தான் வேணும் சார். நீங்க எனக்கு எதுவுமே தெரியல. கலெக்டர் மறந்துட்டாங்க. நான் தான் சிவசங்கர், இபி மினிஸ்டர்.
மிரளவிட்ட இபி மினிஸ்டரின் திடீர் ஆய்வு.
எங்க சார் ஏய் என்ன பண்றாரு?
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியத்துல இருக்கக்கூடிய புதூர் கிராமத்தின் வழியா மின்துறை அமைச்சரான திரு எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் பயணம் மேற்கொண்டிருந்திருக்காரு. அப்போ விவசாய நிலம் ஒண்ணுத்துல இறங்கி மின்மாற்றியில் ஏற்பட்டிருந்த பழுதை சரி செய்ய பக்கத்துல இருக்கக்கூடிய மின் கம்பத்துல ஊழியர்கள் ஏறி மின் இணைப்பு கொடுக்கும் பணியில ஈடுபட்டிருக்கும் போது இதை பார்த்த மின்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் தன்னோட வாகனத்தை நிறுத்திட்டு சீரமைப்பு பணியில ஈடுபட்டிருந்த ஊழியர்களோட பக்கத்துல போய் பொதுமக்கள் மாதிரி பார்வையிட்டு இருந்திருக்காரு. அப்போ இருசக்கர வாகனத்தின் பக்கத்துல நின்னுகிட்டு இருந்த மின்வாரிய உதவி செயல் பொறியாளர்கிட்ட அங்க என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிருந்திருக்காரு. மின் கம்பத்துல ஏறி பழுது பார்த்துக்கிட்டு இருக்காங்க மின்வாரிய ஊழியர்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. எதுவுமே தெரியாதது மாதிரி கேட்கும் போது மின்வாரிய உதவி செயல் பொறியாளர் ஊழியர்கள் தான் பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறமா அவர்கிட்ட அமைச்சர் சிவசங்கர் மின்வாரிய ஊழியர்கள் ஏன் யூனிஃபார்ம் போடல அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு அந்த நபர் பதில் சொன்ன உடனே நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு அமைச்சர் கேட்ட உடனே நான் தான்ப்பா இபி மினிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து அமைச்சர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட உடனே அமைச்சர்கிட்ட கை குலுக்கி பேசி இருக்காரு அந்த செயற்பொறியாளர். இந்த காட்சிகளானது இப்போ இணையத்துல வைரலா பகிரப்பட்டு வந்துகிட்டு இருக்கு.